ஐயோ, ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த முந்திரி பழம் டேஸ்ட். இது யாருக்குமே தெரியாது. இதில் நிறையா நார் சத்து நிறையா இருக்குது இந்த பழத்தில். டேஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம, அது ஃபேக்காக ஒரிஜினலான்னு நம்ம சாப்பிடும்போதே தெரிஞ்சிடும். குவாலிட்டி வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போகுது. Two twenty, three twenty, four twenty அவங்க ஒரு எட்டு விதமான தரம் பிரித்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. மழை பெஞ்சதுன்னா கீழே இருக்கிற வெப்பம் அனல் தாங்க முடியாமல் அந்த பூக்கள் வந்து கருகிடும். ரெண்டு மாதம் மழை பெய்யாமல் இருந்தால் விளைச்சல் நல்லாயிருக்கும்.
வணக்கம் velaan tv நேயர்களே. இன்றைக்கி நாம் பன்ருட்டி பக்கத்தில் இருக்க ஒரு பலாப்பழம் மற்றும் முந்திரி விவசாயியை பார்க்க வந்திருக்கோம். வாங்க அவரை பற்றி அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உங்கள் பேர், உங்கள் ஊர் பற்றி சொல்லுங்கள்.
வணக்கண்ணா, என் பேர் ஜெகன்.
கேட்கணுமா?
நான் கடலூர் மாவட்டம் பன்ருட்டி வட்டம் பெரியகாட்டுப்பாளையம் கிராமத்தை சார்ந்து உள்ளேண்ணா.
அவ்வளோதான், அதுக்கு மேலே
நாங்கள் ஒரு முந்திரி பலா விவசாயி. ஒன்றரை லட்சம் ஏக்கர் இது வந்து பன்ருட்டி மக்கள், கடலூர் மக்கள் வந்து வாழ்வாதாரமே இந்த ப இந்த முந்திரியை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த முந்திரி விளைச்சலை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு.
முந்திரி ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. இப்போ இந்த முந்திரி விவசாயம் வந்து எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
இல்லை போ ஆ சொல்லுங்கள். முந்திரி விவசாயம் எங்கள் பாரம்பரியமாக நாங்கள் ஒரு பத்து தலைமுறையாகவே எங்கள் முன்னோர்கள்லேருந்து இந்த ப இதுதாண்ணா, இந்த விவசாயம் தான் எங்களுக்கு.
ஓகே. இப்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு கணக்குப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா முந்திரி விவசாயம் வந்து எவ்வளோ செலவு வருது, எவ்வளோ வரவு வரும்?
ம் இப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு முப்பதாயிரரூவா செலவு பண்ணி ஆகணும்ண்ணா.
ம்.
வரவு எப்படியா இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஏழு எட்டு மூட்டை நம்ம பொறுக்கிடலாம். ஒரு மூட்டை வந்து எண்பது கிலோ.
ம்.
எம்ப ஒரு இப்போதைக்கு ஒரு மூட்டை வந்து பன்னெண்டாயிரரூவா விற்கிதுண்ணா.
ரைட்டுங்க.
அப்படி வரும்போது நம்மளுக்கு வந்து ஏக்கருக்கு ஐம்பதாயிரரூவா கிடைக்கும்.
முந்திரியோட நடவு அதில் ஒரு ஏக்கரில் எத்தனை மரம் வைக்கிறத பற்றி சொல்கிறீங்களா?
ஒரு மரம் ஒரு ஏக்கரில் தலா ஒரு இருபது வைக்கலாம்ண்ணா. இருபது மரங்கள் வைக்கலாம்.
இருபது மரம் வைக்கலாம்.
ம்
ஓகேங்க. இப்போ அதை நடவு செஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணுங்க, என்னென்ன செய் செயல்பாடுகள் செய்யணும் அதில்?
நடவு வைக்கிறதுனா ஃபஸ்ட்டு இப்படி தானே இருக்கும் நடவு வைக்கிறது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஓகே.
அதுலேருந்து நம்ம தண்ணி ஊற்றி பராமரிச்சுக்கின்னு வரணும். இயற்கை உரங்களை மாட்டு சாணம் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் முந்திரியை கொஞ்சம் பெருசாக்கின்னு வரணும்ண்ணா.
ஓகே.
கண்ணை வளர்த்துக்கின்னு வரணும்.
ஓகே.
ம்
இப்போ இதில் வந்து பூச்சி நோய் தாக்குதல் என்னென்ன இருக்குங்க?
பூச்சி நோய் தாக்குதல்னால் அந்த நூல் பூச்சின்னு ஒன்று இருக்கும், வெள்ளை பூச்சி, வண்டுன்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் இப்போ வந்து நாங்கள் மருந்து அடித்து தானே அதை சரி செஞ்சுக்கின்னு வரோம்.
ஓகேங்க. இப்போ வந்து அதுக்கு நீங்கள் இயற்கை முறையில் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை செயற்கை முறை அந்த மாதிரி
ஃபஸ்ட்டு எல்லாம் இயற்கையாக தானே இருந்தது. காலப்போக்கில் எல்லாம் கொஞ்சம் செயற்கை இயற்கையும் சேர்ந்து கலந்து வருது.
கலந்து வருதுங்க?
ஆமாம்.
ஓகே. இப்போ வந்து இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு இது ஈல்டு கிடைக்குதுங்க? சாகுபடி எவ்வளோ பண்ணுறீங்க?
சாகுபடினா நான் ஏக்கருக்கு ஒரு எட்டு மூட்டை சாகுபடி ஆகும்.
எட்டு மூட்டைங்க.
ஆமாம்.
ஒரு மூட்டை இன்றைக்கி என்ன ரேட்டுங்க?
ஒரு மூட்டை பன்னெண்டாயிரரூவா இப்போதைக்கும் போயின்னு இருக்கு.
சரிங்க. இப்போது பன்னெண்டாயிரரூபா போயிட்டுருக்கும்போது இந்த சாகுபடி உங்களுக்கு லாபமாக இருக்கா இல்லை நஷ்டமாக இருக்குங்களா?
நம்ம வந்து விளைச்சலை பொறுத்து தானே லாபமாக நஷ்டமானு பார்க்க முடியும். இந்த வாட்டி மழை வந்து கொஞ்சம் பேஞ்சு பூக்கள் கொஞ்சம் வீணாக்கி விட்டுடுச்சு. இந்த வாட்டி விளைச்சல் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது. போன வருஷத்தோடு இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
இப்போ மழை பெய்யறனால என்ன ப்ராப்ளம்ங்க அதில்?
ம பூக்கள் பூத்து இருக்கும்போது மழை பெஞ்சதுன்னா அந்த பூக்கள் ஃபுல்லாகவே கருகி போடும்ண்ணா.
மழை பெஞ்சா கருகிரும்.
எப்படின்னா ம மழை பெஞ்சதுன்னா கீழே இருக்கிற வெப்பம் அனல் தாங்க முடியாமல் அந்த பூக்கள் வந்து கருகி போடும். ரெண்டு மாதம் மழை பெய்யாமல் இருந்தால் விளைச்சல் நல்லாயிருக்கும்.
ஓ! சரி, சரிங்க.
நம்ம இதேமாரி பிஞ்சு வரும்போது இருக்கும்போது மழை பெஞ்சால் பரவாயில்ல, பூத்துன்னு இருக்கிறப்ப மழை பெய்யக்கூடாதுண்ணா. அது முந்திரியோட இது.
சரி, சரிங்க. இப்போ மத்த பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சா தான் நல்லா வளரும். நம்மளுது மட்டும் பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சா தான்.
ஆமாம். இல்லை மழை பெய்யணும், ஆனால் முந்திரி பூத்துன்னு இருக்கிறப்ப மழை பெய்யக்கூடாது பெய்யக்கூடாது.
ம். மழை பெய்யக்கூடாது. Okay, okay. சரிங்கண்ணா. இப்போ வந்துட்டுங்கண்ணா, இந்த முந்திரியில அ என்னென்ன சவால்கள் இன்னும் இருக்கு உங்களுக்கு?
என்ன சவால்னா எங்களுக்கு இப்போதைக்கு வந்து இம்போர்ட்டு கொட்டை அதிகமாக அங்கே வருதுண்ணா. வெளிநாட்டு கொட்டை நம்ம ஊரில் ஊருக்கு நிறையா வருது. அது வரத்தால் வந்து நம்ம உள்ளூரில் இருக்கிற முந்திரி கொட்டைக்கு வந்து விலை கொஞ்சம் வியாபாரிங்க வந்து ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. அதான் ஒரு பெரிய சவாலாக இப்போ இருக்குது.
சரிங்க. இப்போ இந்த முந்திரியோட என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குங்க?
குவாலிட்டிஸ்னால் இது வந்து நாங்கள் மூட்டையாக எடுத்துன்னு போய் கம்பெனியில் போட்டுருவோண்ணா. அவங்க தரம் பிரிப்பாங்க. Two twenty, three twenty, four twenty அவங்க ஒரு எட்டு விதமான தரம் பிரித்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கண்ணா பயிரை.
okay. ஓகேங்க. இப்போ முந்திரியில பார்த்தீங்கன்னா, வயசு அதிகமாக அதிகமாக இது புரொடக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குங்க?
ம் ம் ப்ரொடக்ஷன் வைஸ் ஆக ஆக அதிகமாக தானே இருக்கும், கம்மியாக இருக்காது.
வயசாக அதிகமா தான் இருக்கு.
அதிகமாக தான் இருக்கும் முந்திரியை பொறுத்த அளவு.
ஓகே. எத்தன வ வருஷங்கண்ணா பயிரு?
எத்தனை வருஷம்னா இது ஒரு முந்திரியோட ஆயுள் காலம் வந்து பதினெட்டு வருஷம் இருக்கணும்.
பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம் அது நம்ம லாபத்தை தான் தந்துக்கின்னு இருக்கும்.
சந்தோஷங்க. இப்போ வந்துட்டு நம்ம முதல்ல அந்த மரத்தில பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா, சிவப்பு கலர்ல பழம் இருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, வெள்ள கலர்ல இருக்கு.
ம்
இது என்ன என்ன டிஃபரன்ஸுங்க?
இது என்னன்னா மொத்தமே எங்கள் க பன்ருட்டி இது முந்திரி தோப்பில் வந்து ஒரு அஞ்சு விதமான கலர் தானே இருக்குது. சிகப்பு, இது yellow, orange, red, light red, இதுதான் ஒரு அஞ்சு விதமான கலர் தான் இருக்குது.
ம்.
அது பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து அந்த கலர் மட்டும்தான் அங்கே இருந்துன்னு வருது.
சரி.
இப்போ ம்
சரிங்க. இப்ப இத வச்சு முந்திரியோட குவாலிட்டி தான் மாறுங்களா?
இப்போ இதை வச்சு நம்ம பார்க்க முடியாதுண்ணா. இது வந்து நம்ம வந்து ஆவரேஜாக தான் எல்லாமே போட்டுருவோம். அந்த உடச்சி உள்ளே இருக்கிற பயிரை வச்சு தான் நம்ம குவாலிட்டியை செக் பண்ண முடியும்.
சரி, சரிங்க. சரி, சரிங்க.
மேலே இருக்கிற கொட்டையை வச்சு நம்ம குவாலிட்டி செக் பண்ண முடியாது.
Okay, right. சரிங்கண்ணா. இப்போ வந்துட்டுங்க நம்ம முந்திரி இப்போ நம்ம ஒரிஜினல் முந்திரி இருக்கு இல்லைங்களா?
ம்
இது வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்புறோம். நம்ம அடுத்து பேக்கரி இந்த மாரிலாம் போகுது. எல்லாம் சாப்பிட்றாங்க.
ம் ம்
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்க ஃபோன்ல இந்த மாரிலாம் பார்க்கும்போது, அதில வந்து ஏதோ ஃபேக்கா முந்திரி மாரி செய்றாங்க.
ம் ம்
அதில வந்து ஏதோ மைதா மாரி வச்சு ஏதோ பண்றாங்க அப்படின்ட்டுலாம் சொல்றாங்களே அது?
அதெல்லாம் பொய்யான ஒரு கருத்துண்ணே.
ஓகே.
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் வந்து பேக்கரியில் அந்த ஸ்வீட் ஐட்டம் அதேமாரி எதாவது செய்வாங்களா செய்ய. முந்திரியை பொறுத்த அளவுக்கு ஃபேக் பண்ணவே முடியாது.
Okay, okay.
அந்த டேஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. அது ஃபேக்காக ஒரிஜினலான்னு நம்ம சாப்பிடும்போதே தெரிஞ்சிடும். அது அப்படி கண்டு அப்படி செஞ்சால் கூட சாப்பிடும்போது கண்டுபிடிச்சிடலாம்.
அப்படிங்களா? இப்ப எங்களுக்கு அந்த மாரி எனக்கு தெரியல. எப்படி இப்போ ஒரிஜினல் முந்திரி எப்படி இருக்கும்?
உங்களுக்கு அனுபவம் அது.
<tsk> இப்ப எது நம்ம உ உண்மையா சாப்பிடுறோமா? இல்ல பொய்யாங்கிறதே எனக்கு தெரியல.
ம்
இப்ப அத பார்த்தோனே எனக்கு நம்பிக்கை தான் நம்ப தான் தோணுது.
ஆமாம். யாருக்கா அது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி சாப்பிட்டவங்களுக்கு அடுத்த வாட்டி சாப்பிடும்போது அது ஃபேக்காக ஒரிஜினலான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ. ஓகே, ஓகேங்க. அப்படிங்கிறப்ப நம்ம ஃபேக்காக பண்ணுறது ரொம்ப ரேர்.
ரேரு, இதை பண்ண முடியாது ஃபேக்காகவே.
ஓகே, ஓகே. சரிங்க. ஆனால் இப்போ முந்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னீங்க. ஒரு எட்டு குவாலிட்டி கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சம்திங் சொன்னீங்க.
ம் ஆமாம்,
ஃபஸ்ட்டு குவாலிட்டி என்ன ரேட்டுக்கு போகுது? லாஸ்ட் குவாலிட்டி என்ன ரேட்டுக்கு போகுது?
அப்பப்போ சீசனு மார்க்கெட்டை பொறுத்து தானே. இப்போதைக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போகுது. ஃபஸ்ட் குவாலிட்டி டூ டுவெண்ட்டின்னு கிலோ கேஜி போகுது.
கிலோங்களா? ஓகே.
அடுத்து த்ரீ டுவெண்ட்டி வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்கிட்ட போகுது.
ஓகேங்க.
அப்புறம் ஃபோர் டுவெண்ட்டி வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா எழுநூறுவாய்க்கிட்ட அது போகும்.
ஓகே. இதுதான் லாஸ்ட்டுங்களா?
ம் லாஸ்ட்டு அந்த முந்திரி முழுசாக வர்றதே நாலு குவாலிட்டி இருக்குது.
ஓ.
அந்த ரெண்டாக போட்டால் அது ஒரு குவாலிட்டி வரும்.
ஓ!
பாதி பயிர் அது ஒரு இது வரும். அந்த பாதியே வந்து காலாக உடைப்பாங்க. இப்போ நம்ம இது பண்ணும்போதே பா பாதி பாதியாக பிரித்து கிரேடு பண்ணி அதுக்கேற்ற ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ண வேண்டியது.
சரி, சரிங்க. இப்போ வந்து இந்த முந்திரி பழத்தோட டேஸ்ட்டு அதை சாப்பிட முடியுமா அது?
ஐயோ, ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த முந்திரி பழம் டேஸ்ட். இது யாருக்குமே தெரியாது. இதில் நிறையா நார் சத்து நிறையா இருக்குது இந்த பழத்தில்.
ஓகே.
இது நிறையா அங்கே விளைச்சதால எங்களால் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பழம் மூணு பழம் நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கோம். இது நார் சத்து உள்ள ஒரு ந நல்ல பழம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஓகே. இவ்வளோ நேரம் இந்த வெயில்லையும் எங்களுக்காக இத்தனை கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ஆ, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
சரி.